ஜெர்மனியில் பிரபலமான வெங்காய சுவை கொண்ட சொலேஜ் வகை இறைச்சி திரும்ப பெறப்படுகிறது. ஸ்லைசர் இறைச்சி மற்றும் சொலேஜ் பொருட்கள் ஐநூறு கிராம் ஜாடியில் உள்ள ஆனியன் மெட்வர்ட்ஸ் என்ற தயாரிப்பே இவ்வாறு திரும்ப பெறப்படுகிறது. பாதிக்கப்பட்ட தயாரிப்பு ஆகஸ்ட் பதினொன்று இரண்டாயிரத்து இருபத்தி ஐந்து அன்று தயாரிக்கப்பட்ட நூற்று முப்பத்து மூன்றாவது தொகுதியாகும். இது நாடு முழுவதும் பல மாநிலங்களில் விற்கப்பட்டுள்ளது. அதில் ஆபத்தான ஈ கோலி பாக்டீரியாக்கள் இருக்கலாம் என்பதால் இந்த திரும்ப பெறுதல் செயற்படுத்தப்பட்டுள்ளது. இந்த பாக்டீரியாக்கள் அதனை சாப்பிட்ட ஒரு வாரத்திற்குள் வயிற்றுப்போக்கு மற்றும் வயிற்று வலியை ஏற்படுத்தும். குழந்தைகள், சிறு குழந்தைகள், முதியவர்கள் மற்றும் பலவீனமான நோய் எதிர்ப்பு சக்தி உள்ளவர்களுக்கு இது அதிக ஆபத்தை ஏற்படுத்தும். மிகவும் அரிதான சந்தர்ப்பங்களில் தொற்று குழந்தைகளின் சிறுநீரக செயலிழப்புக்கு வழிவகுக்கும். நுகர்வோர் இந்த இறைச்சியை உட்கொள்ள வேண்டாம் என அறிவுறுத்தப்படுகின்றனர். உங்களிடம் குறித்த தயாரிப்பு இருந்தால் அதனை வாங்கிய கடைக்கு திருப்பி அனுப்புங்கள். அதற்கான பணத்தையும் மீள பெற்றுக் கொள்ளலாம். அத்துடன் இதனை தெரியாமல் உட்கொண்டிருப்பின் உடனே மருத்துவரை நாடுமாறு அறிவிக்கப்பட்டுள்ளது.